வணக்கம் மக்களே நிதா ஃபார்ம் இண்டியா இருந்து இன்றைய பதிவு மார்க்கெட் ப்ரைஸ் என்னுடைய மார்க்கெட் ப்ரைஸ் எவ்வளோ அப்புறம் பூ வந்து நம்ம போட்டோம்னா என்றைக்கு வந்து நமக்கு செட்டில்மெண்ட் எப்போ பண்ணுவாங்க அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ செடி போட்டால் நமக்கு எவ்வளோ உண்மையாக எவ்வளோ லாபமாக கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ரொம்ப கிளாரிட்டாக பேச போகிறோம் நம்ம சேனல் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தா தான் நம்ம என்ன நம்ம ஷேர் பண்ணுறோன்றது உங்களுக்கும் தெரியும் அதனால் நீங்கள் வந்து ப்ளீஸ் நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நிதா ஃபார்ம் இண்டியா இதுதான் நம்ம சேனல் பேர் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நான் நம்ம வந்து குண்டுமல்லியில் நம்ம எந்தளவுக்கு நம்ம பொருளாதாரத்தில் நம்ம மேலே போகலாம் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து சில உதாரணங்கள்லாம் இருக்கு அதெல்லாம் நான் வந்து இந்த வீடியோலாம் ஷேர் பண்ணுறேன் சார் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் நான் வந்து குண்டுமல்லி ஃபார்மிங்கில் ஏன் வந்தேன் எப்படி வந்தேன்றதை நீங்கள் நான் சொல்கிறேன் நான் வந்து ஒரு பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஜினியர் பேக்ரவுண்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின்க்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு சார் நம்ம வந்து ஒரு ஆக்டிவ் இன்கம் மட்டும் இல்லாமல் நம்ம பேசிவ் இன்கம் ஏதாவது பண்ணிக்கலாம்னு சொல்லி நம்ம ஒரு ஐடியா ரொம்ப நாளாக எனக்கு இருந்தது இருந்தாலும் வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்து மேலே வந்து ஒரு ஒரு தன் ஒரு அடக்க முடியாத ஒரு ஈடுபாடு எனக்கு ஒரு காதல்னு சொல்லலாம் அந்த மாதிரி எனக்கு விவசாயம்னா அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கும் அதனால் விவசாயம் வந்து என்ன பண்ணணும் எது பண்ணணுன்றது தெரியாமல் ஒரு சூழல் வரும்போது விவசாய நிலங்களாக வாங்கி நான் போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் தான் தென்னை மரம் ஒரு ஐநூறு தென்னை மரம் வந்து வளர்ந்தாச்சு இன்னொரு ஐநூறு தென்னை மரம் நம்ம லாஸ்ட் வீட்டில் போட்டிருக்கோம் பதியம் போட்டிருக்கோம் ஏன்னா லாஸ்ட்டு ஒரு ஐநூறு தென்னை மரம் வச்சோம் அது வந்து ஒரு அன்ஃபார்ச்சுனேட் சில காரணங்களால் அந்த தென்னை மரம் வந்து காஞ்சிடுச்சு இப்போ அதனால அது வேறு தென்னை மரத்துக்கு நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம் ஐநூறு தென்னங்காய் வந்து நம்ம பதியம் போட்டாச்சு அதுக்கு அடுத்தது வந்து டே அப்படியே கிராஜுவலாக ஒரு ஏழாயிரம் தேக்க மரம் செந்தன மரம் செம்மரம் முருங்கை மரம் இது எல்லாேருக்கும் உங்களுக்கு தெரியும் நம்ம வீடியோ பார்க்குற நம்ம நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும் அது ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேக்க மரம்ன்றது ஒரு பதினஞ்சு வருஷம் கிராப்பு தென்னை மரம்ன்றது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வர ப்ராஃபிட்டு முருங்கை வந்து சீசனல் கிராப்பு இல்லைங்களா அப்போ நம்ம பர் டே டே நமக்கு ஒரு சம்பளம் வேணும் நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம்னா ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணி மாதம் கொடுப்பாங்க இங்கே இதே மாதிரி தான் ஒரு நாளைக்கு நம்ம பூ போட்டோம்னா நம்ம அன்றைக்கி தெரிஞ்சிடும் நமக்கு இன்றைக்கி எவ்வளோ சம்பாரித்தோம் மாதத்தில் மூணாந்தேதி கரெக்டாக நம்ம கைக்கு பணம் வந்துடும் இப்போ நான் போகிற அந்த கடையில் ஷார்ப்பு தேதி காலையில் எனக்கு வந்து பணம் வந்து நான் என் தோட்டத்தை தேடி வந்துடும் பணம் அப்போ நோ ரிஸ்கி ஃபஸ்ட்டு இரண்டாவது நான் அந்த தோட்டத்து ஃபார்மிங்கு வந்த இப்போ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற சில கிராமங்களில் நான் வந்து எதர்ச்சியாக போயிருக்கும்போது நம்ம நண்பர்கள் எல்லாம் திருவண்ணாமலையில் இருப்பாங்க அவங்க கூட பேசும்போதும் பழகும்போதும் பார்த்திங்கன்னா அப்போ தான் நமக்கு சில விஷயங்கள் பெரிய தெரிய வருது மல்லிகைப்பூ விவசாயம் பண்ணி அதன் மூலமாக வந்த வருவாயை வச்சு கோடி ரூபாய்க்கெல்லாம் வீடு கட்டிருக்காங்க இதை சொல்லும்போது நம்புகிற மாதிரி இல்லை இல்லையா நான் சொல்லும்போது உங்களுக்கும் இப்படி தான் தோணும்னு நினைக்கிறேன் எனக்கும் இப்படி தான் தோணுச்சு போங்க அவங்கவுங்க கச என்னாவும் சம்பாதிக்கிறாங்க முடியல இப்போ இதில் என்ன சம்பாரிச்சுக்கிறாங்க சம்பாரிச்சுக்க முடியும் அப்படின்னு அப்படி விட்டுட்டேன் இது ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் நான் அதை கண்டுக்கலை அதை விட்டாச்சு இதில் எங்கேருந்து பெருசாக ஏனிங் பண்ண முடியுன்றது நான் விட்டுட்டேன் அதுக்கப்புறம் நான் வந்து தேடல் எப்படி இருந்ததுன்னா முருங்கை அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தைவான் பிங்க்கு கொய்யா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அத்திப்பழம் ஃபிக்கு அது இந்த மாதிரி தான் என்னோடய தேடல் இருந்து ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் ப்ரொடக்ஷன் இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இல்லை ஆனால் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து நல்லாயிருக்கு அதனால் நம்ம அந்த மாதிரி ஒரு தேடல் இருக்கும்போது எனக்கு வந்து என்ன ஆகிடுதுன்னா ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி நான் இது கேள்விப்படுத்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கரெக்டாக ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபார்முக்கு பக்கத்துலேயே வந்து என்னோடய நெய்பர் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ போட்டு ஒரு வருஷம் வளர்த்துட்டாரு வளர்த்து அவர் கொண்டு போய்ட்டு மா மல்லிகைப்பூ போடும்போது நானும் கூட இருந்தேன் அப்போது நான் வெக்கேஷன் ஊருக்கு போயிருக்கும் போது அவர் போட்டார் அப்போது ஒரு நாலு கிலோ அளவுக்கு கொண்டு வந்தார் கொண்டு வந்து அவர் பில்லு போட்டார் ரூபாய் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க கிலோ மல்லி வந்து அப்போ ஐநூறுரூவா அவர் போட்டுட்ருந்தார் எனக்கு ஒரே ஷாக்கிங் ஆகிடுச்சு நாலு கிலோ மல்லிகை வந்து ரெண்டாயிரரூபான்னா இது நாற்பது கிலோ மல்லின்னா இருபதாயிரவா ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டால் ஆமான்றாங்க அப்போதாங்க எனக்கு வந்து ஒரு புது தேடல் நான் என்ன பண்ணேன் புதுசா அப்படி தேடி அதுக்கப்புறம் அதை பற்றி அனலைஸ் பண்ணி மார்க்கெட் ப்ரைஸ் எப்படி இருக்குது அப் எப்படி இருக்கு டவுன் எப்படி இருக்குதுன்னா டவுன் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுக்கு கீழே இல்லைனா இரநூறுக்கு கீழே திருவண்ணாமலை மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இறங்குனதே கிடையாதுங்க ஹையஸ்ட் வந்து நான் நம்ம தோட்டத்தில் நான் பூ செல் பண்ணி நான் பார்த்த வரைக்கும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நான் செல் பண்ணியிருக்கேன் ஹையஸ்ட்டு பத்து மாதம் கிராப்பு நான் டிசம்பர் ஜனவரி பூ வராதுங்க அதாவது பனிக்காலத்தில் பூ வராது இதான் மல்லியோட தன்மை இப்போ மல்லியோட நம்ம இந்த மார்க்கெட் ப்ரைஸ் எப்படி இருக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு முகூர்த்த நாள் விசேஷ நாட்கள் அப்புறம் வந்து கோயில் விசேஷங்கள் அதுக்கப்புறம் திருவிழா இந்த மாதிரி அது விநாயகர் சதுர்த்தி அந்த மாதிரி இது மாதிரி எல்லா ஃபெஸ்டிவல் டைம்லலாம் பார்த்திங்கன்னா பீக்கில் இருக்குது அப்போது ஒரு வருடத்திற்கு எத்தனை நாட்கள் இந்த மாதிரி நாட்களாக இருக்குது விசேஷ நாட்களாக இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் ஐடென்டிஃபை பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு நாட்கள் வருது அப்போது எழுபத்தஞ்சி நாட்கள்னால் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதம் இரண்டரை மாதம் வந்து இப்படி ஃபெஸ்டிவலாக இருக்குது இந்த இரண்டரை மாதத்தில் நம்ம வந்து அன்றைக்கி ஒரு ஐம்பது கிலோ பூ கொண்டு போய் போடுறோம் ஒரு ஐநூறுரூபான்னு வச்சுங்களேன் இருபத்தஞ்சாயிரம் ஒரு நாளைக்கு பத்து நாளைக்கு ரெண்டு லட்ச ரூபா ஓகேங்களா முப்பது நாளைக்கு ஏழரை லட்சம் அதே அறுபது நாளைக்கு வந்து பார்த்தா பதினஞ்சு லட்சம் மீதமுள்ள ஒரு பதினஞ்சு ஃபிஃப்டீன் டேஸ் அப்படின்னு பார்த்தா இருபது லட்சம் ரூபாய் நான் சொல்கிறது ஒன்லி ஃபார் த ஃபெஸ்டிவல் டேஸு ஒரு ஐம்பது கிலோ பூ நமக்கு தோட்டத்தில் வந்ததுன்னா நமக்கு ஒரு ஐநூறுரூவா ரேட்டு விற்றா இருபது லட்சரூபா வெறும் செவன்ட்டி ஃபைவ் டேஸில் நம்ம என்னையும் பண்ண முடியும் இதில் ப்ரொடக்ஷன் கொண்டு வர்றது தான் பெரிய சவால் நோய் தாக்கத்தில் இருக்கும் புழு தாக்கத்தில் இருக்கும் இலை இலை சுருட்டு இருக்கும் வால் பெண் இலைப்பேன் மாவு பூச்சி இது மாதிரிலாம் இருக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செடியில் வந்து புதுசாக துளிர் வராது மஞ்சள் அடிக்கும் இலையெல்லாம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பொ பொறுமை வேணும் செடி வந்து ஒரு வருஷம் மினிமம் ஆகணும் ஆறு மாதம் தான் பூ ஆரம்பிக்கும் ஒரு வருஷத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ நல்லா பூ வர ஆரம்பிக்கும் ரெண்டாவது வருஷம் தான் ரியல் ப்ரொடக்ஷனு அப்போ தான் நம்மளுடைய ஃபார்மிங்கே வந்து வேறு லெவலில் நமக்கு ப்ரொடக்ஷன் கொடுக்கும் இப்போது இந்த மாதிரி சூழல்கள் வரும்போது நம்ம முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது நம்ம செடியை வந்து முறையாக பராமரிக்கணும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டிஷன் அது தான் அதில் நம்ம என்ன பண்ணோம் நமக்கு வந்து மருந்து தெளிக்கணும் இந்த மாதிரி சில மருந்து தைமத்திசியங்களாக இருக்குது அது அதுக்கப்புறம் மொளகட்டை பாசு சாப் பவுட்ரு அப்புறம் வந்து புவன்டோ அப்புறம் தைமோ தேசியம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ஃபா கேடு ஆல்ஃபா மேத்திரி எல்லா மருந்தும் இருக்குது இதில் மூணு ஏதாவது ஆறு ஏழு மருந்து சொன்னால இதில் ஒரு மூணு மருந்து காம்பினேஷன் ஒரு வாரம் அடுத்த வாரம் வேறு ஒரு மூணு மருந்து ஒரு காம்பினேஷன் அடிங்க அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி அடிச்சுகிட்டே இருக்கும் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை பிறகு நம்ம அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா இருபது இருபது ஜீரோ பதிமூணு போடலாம் என்பிக்கே போடலாம் ஃபேக்ட் நம்பர்ஸ் தி பெஸ்ட்டு அது கண்டிப்பாக போட்டே ஆகணும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் பொட்டாஷ் பொட்டாஷ் தான் மெயின் ரோல் ப்ளே ப்ளே பண்ணதில்லை அப்போது நம்ம இது எல்லாமே வாங்கி நம்ம செடிக்கு அடி உரமாக மாதம் ஒரு முறை நம்ம அடி உரமாக நம்ம போடணும் இதுமாரி போட்டு நம்ம செடியை வளர்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக பிரான்ச் வரும் நீங்கள் நீங்கள் நான் சொன்ன அந்த உரங்கள் மருந்து நீங்கள் போட்டு பார்க்கணும் மேலே வந்து பயோ மருந்து ஒரு ஆறு மாதம் முடிஞ்சதுக்கப்புறமா பூ வர தருவாயில் பயோ மருந்து நீங்கள் போடலாம் என்ன போடலாம் ஜிப்ராலிக்கு போரானு இது ரெண்டும் சேர்க்கலாம் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டபுள் டபுள்லாம் அடிச்சீங்கன்னா வேறு லெவலில் பூ வருங்க நீங்கள் ஒன்றா ட்ரை பண்ணி பாருங்கள் மற்ற நல்லாயிருக்கும் விப்புல் மருந்து அதுவும் நல்லாயிருக்கும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரோ பென்சில் இதுவும் நல்லாயிருக்கும் நீங்கள் நான் சொன்ன மருந்தான நோட் பண்ணீங்க நம்ம வீடியோ வந்து ரிப்பீட் பண்ணி பாருங்கள் ஒன்றுக்கு நாலு தடவை ரிப்பீட் பண்ணி பாருங்கள் நீங்கள் பார்த்துட்டு அந்த வீடியோ வீடியோ நல்லா ரிப்பீட் பண்ணி பாருங்கள் நான் சொன்ன மருந்தெல்லாம் அதில் கன்ஃபார்ம்டாக நீங்கள்லாம் வாங்கி செஞ்சு பாருங்கள் மல்லியில் வந்து நிச்சயமாக உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லியில் நமக்கு பூ வரல ஹார்வெஸ்டிங் போதுமான அளவுக்கு இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம தான் பார்க்கணும் ஏன்னா மல்லி வச்சவங்க யாருக்குமே நஷ்டம்னு சொல்லி இது வரைக்கும் இல்லை அப்படி நஷ்டம் அடைஞ்சால் அது ஏதோ நம்மக்கிட்டதான் ஏதோ சில பிரச்சனைகள் இருக்குது அது நம்ம என்ன பண்ணணுன்றது நம்ம வந்து ஒரு விவசாயிகளாக நம்ம நம்ம வந்து கூடி அதை பற்றி ஒரு நிவர்த்தி பண்ணிக்கலாம் அது ரொம்ப சாதாரண தான் அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து பார்த்தோம்னா எத்தனை செடி வச்சா நமக்கு லாபம் வரும்னு பார்த்தா அதிகபட்சமாக சாரி குறைஞ்சபட்சமாக முப்பது சென்ட் வச்சா ரொம்ப நல்லதுங்க மூவாயிரம் செடி மூவாயிரம் செடியில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வருடம் ந சொன்னதை பண்ணி நோட் பண்ணிக்கிங்க ஒரு வருஷம் நம்ம செடி தாண்டணும் அப்படி தாண்டினா தான் நமக்கு வந்து ஒரு பத நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு பர் டே இருபது கிலோ இருபது கிலோ அப்படி வந்ததுன்னா தான் முந்நூறு கிலோ போகும் முந்நூறு முந்நூறு கிலோவுக்கு முந்நூறுபா ரேட்டு போனால் தான் தொண்ணூறு ஆறுலேருந்து ஒரு லட்சம் கிடைக்கும் இதுதான் இதுதாங்க டெக்னிக்கு நன்றி நண்பர்களே ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு மை சேனலுங்க தேங்க்யூ ஸோ மச்ங்க